லியோ டால்ஸ்டாய் அவர்களின் காகசஸ் மலைக்கைதி, அத்தியாயம் நான்கு. இவ்வாறு ஜீலின் ஒரு மாத காலம் வாழ்ந்தான். பகல் வேளைகளில் அவன் அந்த ஆவுலை சுற்றி சோம்பித் திரிந்தவாறோ அல்லது கைவேலைகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டோ இருப்பான். ஆனால் இரவு வேளைகளில் ஆவுலில் எல்லாம் அமைதியாக உள்ள வேளைகளில் அந்த கொட்டிலின் தரையை தோண்டுவான். அது கற்கள் நிறைந்து இருந்ததால் தோண்டுவது அவ்வளவு சுலபமாக இருக்கவில்லை. ஆனால் அவன் தனது அறத்தை வைத்துக்கொண்டு கடினமாக வேலை செய்து ஒரு ஆள் நுழையும் அளவுக்கு பெரிய ஒரு பள்ளத்தை சுவற்றின் அடியில் பண்ணிவிட்டான். எனக்கு மட்டும் இந்த நிலத்தின் அமைப்பை அறிந்து கொள்ள முடிந்தால், எந்த வழியில் போகலாம் என தெரிந்து கொண்டால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என எண்ணிக்கொண்டான். ஆனால் எந்த ஒரு தார்த்தரியனும் எனக்கு இதை சொல்ல மாட்டான் எனவும் எண்ணிக்கொண்டான். ஆகவே அவன் தனது எஜமானன் வீட்டிலில்லாத ஒரு தினத்தை தேர்ந்தெடுத்து இரவு உணவுக்கு பின் கிராமத்திற்கு பின்புறம் இருந்த குன்றின் மீதேறி சுற்றுமுற்றும் நோட்டம் விட கிளம்பினான். ஆனால் எஜமானன் எப்பொழுதும் தான் வீட்டை விட்டு கிளம்பும் முன் ஜீலின் மீது கவனம் வைத்துக் கொள்ளவும் அவனை தன் கண்காணிப்பிலிருந்து விட்டு விலகாமல் இருக்கவும் தன் மகனுக்கு உத்தரவிட்டு விட்டுதான் போவான். ஆகவே அந்த சிறுவன் ஜீலின் பின்னால், போகாதே, தகப்பன் இதை அனுமதிக்க மாட்டான், நீ திரும்பி வராவிட்டால் நான் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களை கூப்பிடுவேன் என்று கத்தியபடி ஓடினான். ஜீலின் அவனை சமாதானப்படுத்த முயன்றபடி, நான் வெகு தூரம் செல்லவில்லை, அந்த குன்றின் மீதுதான் ஏறப்போகிறேன். உடல்நிலை சரியில்லாதவர்களை குணமாக்கும் மூலிகை ஒன்றினை தேடிக்கொண்டிருக்கிறேன். நீ வேண்டுமானால் என் கூடவே வரலாம். இந்த தலைகளுடன் நான் எப்படி ஓடிவிட முடியும்? நாளைக்கு நான் உனக்கு ஒரு வில்லும் அம்புகளும் செய்து தருவேன் என கூறினான். இவ்வாறு அந்த சிறுவனை சமாதானப்படுத்தி அழைத்துச் சென்றான். பார்க்கும்போது அந்த குன்று மிகவும் உயரம் இல்லாதது போல்தான் காணப்பட்டது. ஆனால் காலில் தலைகளுடன் அதன் மீது ஏறுவது கடினமாக இருந்தது. ஜீலின் நில்லாமல் சென்று ஒரு வழியாக குன்றின் உச்சியை அடைந்தான். அங்கு அவன் அமர்ந்தபடி அந்த நிலப்பரப்பின் அமைப்பு எவ்வாறு உள்ளது என பார்த்து கொண்டான். தெற்கு பக்கமாக கொட்டிலை தாண்டி ஒரு பள்ளத்தாக்கில் மந்தையாக குதிரைகள் மேய்ந்து கொண்டிருந்தன. பள்ளத்தாக்கின் கீழ் இன்னொரு அவுல் தென்பட்டது. பின் பின்புறம் செங்குத்தான இன்னொரு குன்றும் அதன் பின் மேலும் ஒரு குன்றும் இருந்தன. குன்றுகள் இடையே இருந்து நீல நிற பரப்பில் காடுகளும் இன்னும் தொலைவில் உயரமாக எழும் மலைகளும் தென்பட்டன.
மிகவும் உயரமான மலை மீது சீனி போல பனி படர்ந்திருந்தது. ஒரு பனி முகடு மற்ற எல்லா முகடுகளையும் விட உயரமாக இருந்தது. கிழக்கிலும் மேற்கிலும் இத்தகைய குன்றுகள் காணப்பட்டன. இங்கும் அங்கும் பள்ளத்தாக்குகளில் இருந்த அவுல்களிலிருந்து புகை எழுந்து கொண்டிருந்தது. ஆ, இவை அனைத்துமே தார்த்தரிய பிரதேசம் என அவன் எண்ணிக்கொண்டான். பின் அவன் ருஷ்ய பகுதி பக்கம் திரும்பி நோக்கினான். அவனது காலடி பக்கம் ஒரு ஆறும் அவன் வசித்த ஆவுலும் சிறு தோட்டங்களாக சூழப்பட்டு காட்சியளித்தன. அவற்றினருகே அமர்ந்து துணிகளை நீரில் அலசிக் கொண்டிருந்த பெண்கள் சிறு பொம்மைகளைப் போல் காட்சியளித்தனர். இந்த ஆவுலை தாண்டி இருந்த ஒரு குன்று தெற்கு பக்கம் இருந்த குன்றை விட தாழ்வாக இருந்தது. அதன் பின்னால் இருந்த இரு குன்றுகளில் மரங்கள் அடர்த்தியாக இருந்தன. இவற்றின் இடையே ஒரு நீல நிறமான சமவெளியும் அதை தாண்டி வெகு தொலைவில் புகை மண்டலம் போல் ஒன்றும் காணப்பட்டன. ஜீலின்தான் கோட்டையில் இருந்து பார்த்தபோது எங்கும் சூரியன் உதிக்கும் எங்கு மறையும் என நினைவுபடுத்திக் கொள்ள முயன்றான். சந்தேகமே இல்லை, ருஷ்ய கோட்டை அந்த சமவெளியில்தான் இருக்க வேண்டும். அவன் தப்பி ஓடும்போது இந்த இரு குன்றுகளுக்கும் இடையேதான் தன் பாதையை தெரிவு செய்ய வேண்டும். சூரியன் மறைய ஆரம்பித்தது. வெள்ளையான பனிமலைகள் சிவந்த நிறத்திற்கு மாறின. கரிய மலைகள் இன்னும் கருப்பாகின. மலை சந்துகளிலிருந்து பனிமூட்டம் எழுந்தது. அவன் ருஷ்ய கோட்டை இருக்கின்றது என்று எண்ணியிருந்த பள்ளத்தாக்கு மறையும் சூரியனின் ஒளியில் நெருப்பு பற்றி எரிவது போல காணப்பட்டது. ஜீலின் கவனமாக பார்த்தான். ஏதோ ஒன்று புகைப்போக்கிலிருந்து வரும் புகை போல அசையக் கண்டான். ருஷ்ய கோட்டை அங்குதான் இருக்கிறது என்று உறுதி கொண்டான். வெகு நேரமாகிவிட்டது. முல்லாவின் தொழுகை குரல் கேட்டது. மந்தைகள் வீட்டை நோக்கி விரட்டப்பட விரட்டப்பட்டு கொண்டிருந்தன. பசுக்கள் கத்திய சப்தமும் கேட்டது. சிறுவன் வீடு செல்லலாம் என கூறிக்கொண்டே இருந்தான். ஆனால் ஜீலினுக்கு அங்கிருந்து கிளம்பவே மனம் வரவில்லை. கடைசியில் ஒரு வழியாக அவர்கள் திரும்பிச் சென்றனர். நல்லது என எண்ணினான் ஜீலின். இப்பொழுது எனக்கு வழி தெரிந்துவிட்டது. ஆகையால் தப்பிச் செல்ல வேலை வந்துவிட்டது. அவன் அன்றிரவே தப்பி ஓடிவிட எண்ணினான். இரவுகள் இரவுகள் இருளாக இருந்தன. அது தேய்பிறை நிலவாகும். ஆனால் துரதிருஷ்டவசமாக தார்த்திரியர்கள் அன்று இரவே வீடு வந்துவிட்டனர். அவர்கள் வழக்கமாக மாட்டு மந்தைகளை ஓட்டிக்கொண்டும் உற்சாகமாகவும் திரும்பி வருவார்கள். ஆனால் இந்த முறை மாட்டு மந்தைகள் இல்லை. அவர்கள் கொண்டு வந்தது ஒரு தார்த்தரியனின் இறந்து போன உடலைத்தான்.
சிவப்பு தாடிக்காரனின் சகோதரன் கொல்லப்பட்டிருந்தான். அவர்கள் உள்ளுக்குள் கோபத்துடன் காணப்பட்டனர். அவனை அடக்கம் செய்வதற்காக எல்லோரும் குழுமினர். ஜீலினும் அதை காண்பதற்காக வெளியில் வந்தான். அவர்கள் அந்த உடலை சவப்பெட்டி இல்லாமல் ஒரு துணியில் சுற்றி கிராமத்தை விட்டு வெளியே எடுத்துச் சென்று மரங்களின் கீழ் புல்தரையில் கிடத்தினர். முல்லாவும் சில முதியவர்களும் அங்கு வந்தனர். அவர்கள் தங்கள் தொப்பிகளில் துணியை சுற்றி கொண்டு காலணிகளை கழட்டிவிட்டு இறந்தவன் உடலருகே குதிகால் மீது சம்மணமிட்டு அருகருகே அமர்ந்தனர். முல்லா முன்பக்கம் இருந்தான். அவன் பின்புறம் வரிசையாக தலைப்பாகை அணிந்த மூன்று முதியவர்களும் அவர்களின் பின்புறம் மற்ற தார்த்தரியர்களும் இருந்தனர். எல்லோரும் கண்களை தாழ்த்திய வண்ணம் அமைதியாக இருந்தனர். ரொம்ப நேரத்திற்கு பிறகு முல்லா தன் தலையை நிமிர்த்தி ஹல்லா என்றான். அவனது அந்த ஒரு வார்த்தைக்கு பிறகு அனைவரும் தங்கள் கண்களை தாழ்த்திய வண்ணம் திரும்பவும் நீண்ட நேரம் அமைதியாக இருந்தனர். அவர்கள் சிறிது நேரம் சப்தம் செய்யாமலேயே அசையாமலேயோ அமைதியாக உட்கார்ந்தனர். திரும்பவும் முல்லா தன் தலையை நிமிர்த்தி ஹல்லா என்றிட அனைவரும் ஹல்லா ஹல்லா என்று விட்டு அமைதியாயினர். அந்த இறந்தவனின் உடல் அசைவின்றி புல்மேல் கிடந்தது. அவர்களும் இறந்தவர்கள் போல அசைவின்றி அமைந்திருந்தனர். ஒருவர் கூட அசையவில்லை. மரங்களின் இலைகள் காற்றில் அசைந்த போது எழுந்த ஒலியைத் தவிர வேறு ஒரு ஓசையும் அங்கு இல்லை. முல்லா ஒரு தொழுகையை திரும்ப கூறிய பின் அனைவரும் எழுந்தனர். அந்த இறந்த உடலை தங்கள் கரங்களில் தூக்கி கொண்டு தரையில் இருந்த ஒரு குழியினருகே சென்றனர். அது ஒரு சாதாரண குழி அன்று. தரையின் அடியில் நிலவறை போல தோண்டப்பட்ட ஒரு கல்லறையாகும். இறந்தவனின் உடலை கரங்களின் அடியில் பிடித்த வண்ணம் கால்களை பற்றி கொண்டு மெதுவாக கல்லறையின் உள்ளே இறக்கி நிலத்தின் அடியில் உட்கார்ந்த நிலையில் வைத்து கரங்களை முன்புறம் மடித்தும் வைத்தனர். நோகை ஆனவன் கொஞ்சம் பசுமையான புல்லை கொண்டு வர அதையும் அந்த குழியினுள் திணித்து அதை விரைவாக மண்ணால் மூடிவிட்டு தரையை சமன் செய்தனர். நேரான ஒரு கல்லை அந்த கல்லறையின் தலைப்பக்கம் நட்டனர். பின் தரை மீது ஒழுங்குபட நடந்து திரும்பவும் வரிசையாக அந்த கல்லறையின் முன் அமர்ந்து நீண்ட நேரம் அமைதியாக இருந்தனர்.
கடைசியில் அனைவரும் எழுந்து பெருமூச்சு விட்டபடி ஹல்லா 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 என்றனர். சிவந்த தாடி தார்த்தரியன் அந்த முதியவர்களுக்கு பணம் கொடுத்தான். பின்பு எழுந்து ஒரு சாட்டையினால் தனது நெற்றியில் மூன்று முறை அடித்து கொண்டு விட்டு வீடு திரும்பினான். அடுத்த நாள் காலையில் சிவப்பு நிற தார்த்தரியன் மூன்று பேர் தன்னை பின்தொடர ஒரு பெண் குதிரையை அந்த கிராமத்திலிருந்து வெளியே அழைத்து செல்வதை ஜீலின் கண்ணுற்றான். அவர்கள் அந்த கிராமத்தின் எல்லையை தாண்டியதும் சிவந்த தாடி தார்த்தரியன் தனது மேலங்கியை கழற்றிவிட்டு தனது பலமான கைகள் தெரியும் வண்ணம் சட்டை கைகளை மடித்து விட்டு கொண்டு பின்பு ஒரு குறுவாளை எடுத்து அதை ஒரு சாணை கல்லின் மீது தீட்டலானான். மற்ற தார்த்தரியர்கள் அந்த பெண் குதிரையின் தலையை உயர்த்தி பிடிக்க அவன் அதன் கழுத்தை வெட்டி கீழே வீழ்த்தினான். பின் தனது பெரிய கைகளால் அதன் தோலை தளர்த்திய வண்ணம் உரிக்கலானான். பெரிய ஸ்திரீகளும் சிறு பெண்களும் வந்து அதன் குடலையும் உட்பாகங்களையும் கழுவினர். அந்த குதிரையை வெட்டி துண்டுகளாக்கி குடிசையினுள் எடுத்துச் சென்றனர். மொத்த கிராமமும் சிவப்பு தார்த்தரியனின் குடிசையில் சாவு விருந்துக்காக கூடியது. மூன்று நாட்கள் வரை அவர்கள் அந்த குதிரையின் மாமிசத்தை உண்ட வண்ணம் பூசாவையும் குடித்து கொண்டு இறந்தவனுக்காக பிரார்த்தனை செய்தனர். எல்லா தார்த்தரியர்களும் வீட்டிலேயே இருந்தனர். நாலாவது நாள் அவர்கள் செல்ல தயாரானதை ஜீலின் கவனித்தான். குதிரைகள் வெளியே கொண்டு வரப்பட்டு தயார் செய்யப்பட்டன. சுமார் பத்து பேர், சிவப்பு தார்த்தரியனும் அதில் ஒருவன், அவற்றில் ஏறிச் சென்றனர். ஆனால் அப்துல் மட்டும் வீட்டிலேயே தங்கிவிட்டான். அமாவாசையானதால் இரவுகள் இருளாகவே இருந்தன. ஆ, இன்று இரவே தப்பிக்க நல்ல நேரம் என ஜீலின் எண்ணிக்கொண்டான். கஸ்டிலினிடம் அதை கூறினான். ஆனால் கஸ்டிலினின் உள்ளம் அவனுடன் ஒத்துழைக்கவில்லை. நாம் எவ்வாறு தப்பித்துச் செல்வது? நமக்கு வழி கூட தெரியாது என்றான் அவன். எனக்கு வழி தெரியும் என்றான் ஜீலின். உனக்கு வழி தெரிந்தால் கூட நாம் ஒரே இரவில் கோட்டையை அடைய முடியாது என்றான் கஸ்டிலின். அவ்வாறு முடியாவிட்டால் நாம் காட்டில் தூங்கலாம். இதோ பார், நான் கொஞ்சம் பாலாடை கட்டிகளை சேமித்து வைத்திருக்கிறேன். இங்கேயே உட்கார்ந்து அழுது கொண்டிருப்பதில் என்ன பிரயோஜனம்? உன் வீட்டினர் மீட்பு தொகையை அனுப்பிவிட்டால் நல்லதுதான். ஆனால் அவர்களால் அதை சேகரிக்க முடியவில்லை என்றால் என்ன செய்வது? ருஷ்யர்கள் அவர்கள் ஆட்களில் ஒருவனை கொன்றுவிட்டதால் தார்த்தரியர்கள் இப்போது கோபமாக இருக்கின்றனர். நம்மை கொல்வதை பற்றி அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்றான் ஜீலின். கஸ்டிலின் சிறிது யோசனை செய்தான். நல்லது, நாம் போகலாம் என்றான்.